குடும்பத்தை காக்கும் குலதெய்வம் ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தா நன்மை தரும்?
குலதெய்வம் அப்படின்னாலே வந்து நன்மை மட்டும்தாங்க தரும், கெட்டதெல்லாம் தராது உங்களுக்கு. ஆனா நிறைய பேர் வந்துட்டு என்னோட குலதெய்வமே என்ன தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இப்போ நீங்க வந்து லைக் 2K கிட்ஸ்லேருந்து மேலே எடுத்தோம்னு அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அப்பா பேரு முழுக்க விட்டா தாத்தா பேரு கொஞ்சம் பேத்துக்கு, அதை விட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய என்ன ஜென்ரேஷன், அவங்களோட வரக்கூடிய அந்த பிளட் லைன் என்ன, அவங்க என்ன லீகசியை கிரியேட் பண்ண போறாங்க, எந்த நாலேஜுமே இல்லாம இருக்கு. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய டெக்னாலஜிஸ் பாஸ்ட் லைஃபுக்கு போறதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் பாஸ்ட் லைஃப்ல இருந்து வரக்கூடிய கர்மிக் விஷயம் மட்டும் உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. இது எங்க நியாயம் இது? அதனால எல்லாருமே என்ன பண்றீங்க அப்படின்னா முதல்ல உங்களோட குலதெய்வம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கான டெய்டி என்ன, உங்க தாத்தா பாட்டி உங்களோட மூதாதையர்கள் எதை வழியா வந்து வழிபட்டாங்க. ஏன்னா அந்த வளர்ச்சிகள் இல்லாம இப்ப நம்மளும் கிடையாது, நம்மளுக்கு வரப்போற நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் கிடையாது இல்லைங்களா? அதனால உங்களுக்கு ஏதாவது உங்க குலத்துக்கு பிரச்சனைகள் வந்தால் அதுக்கான ஒரு காவலா ஒரு தெய்வத்தை வந்து கும்பிட்டுருப்பாங்க. அதான் நம்ம குலதெய்வம்னு சொல்றோம். மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஹிந்துசம்ல வந்து நிறைய டைவர்சிட்டிஸ் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து நிறைய பாகுபாடுகள் இந்த பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்களுக்கு அதுவே வந்துட்டு உங்களோட புத்திசாலித்தனம், சென்டிமெண்டல் லைஃப், உங்களுக்கான அக வாழ்க்கை, உள்ளுணர்ந்த வாழ்க்கை, எல்லா வாழ்க்கைக்குமே உங்களுக்கான ஒரு துணை வேணும், உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் வேணும். இந்த மோட்டிவேஷன் அப்படிங்கிற இந்த எனர்ஜி லெவல் வந்து தாத்தா பாட்டி கிட்ட தான் முன்னோர்கள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இந்த தெய்வங்கள் வந்து வழிபாட்டு முறைகளா ஒவ்வொருத்தர் ஒவ்வொருக்கான ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குங்க. நிறைய பேத்துக்கு குலதெய்வம் தெரியலன்னு சொல்லி வராங்க. அவங்களுக்கு நம்மளால அவங்க சார்ட்டை பேஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்க முடியுதுங்க. இதை எதை தெரிஞ்சுக்கணும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துல உங்களோட லக்னத்துல இருந்து வரக்கூடிய 9ஆம் வீட்டுல உங்களோட குலதெய்வம் என்ன அப்படிங்கிறது மறைஞ்சிருக்கும். இது மறைஞ்சிருக்கும்னா நமக்கு சார்ட் பார்த்தா என்னடா கட்டத்துல ஒண்ணுமே கிடையாது, அப்புறம் உங்களோட குலதெய்வம்க்கான பிளெஸிங்ஸே இல்லையா அப்படின்னா நினைக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா இன்டு லாஜிக்கல் ஈக்குவேஷன்ஸ்ங்க. இந்த கிரகம் இந்த கிரகத்தோட சேரும்போது இந்த மாதிரியான ஒரு அவுட்புட் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதை சொல்றதுக்காக தான் நாங்க படிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் குலதெய்வம் யாரு என்ன அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா நீங்க திருப்பதி போனாலும் சரி, போய் திருப்பதி வந்து ஏழுமலையில கட்டி பிடிச்சி உக்காந்தாலும் சரி, வருமானம் வராது. ஏன்னா நீங்க உங்களோட செல்ஃப் அனாலிசிஸ்ல உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்க எடுத்து பாருங்க. நான் எல்லாருமே நிறைய பேர் வராங்க இல்லைங்களா கோயில்களுக்காக நாங்கள் போயிட்டு இருக்கோம், எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்ஸும் கிடையாது. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் டெய்லியுமே பூஜை பண்ணா நான் எனக்கு எந்த ஒரு அதுக்கான ஒரு ரெசிப்ரோகேஷன் எதுவுமே கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் சரி, உங்களோட குலதெய்வத்தை நீங்க ப்ரேயர் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வழி வழியா வரக்கூடிய நீங்க உங்க குலத்துக்காரங்க உங்க குழந்தை டிஎன்ஏ ஜெனட்டிக்கா வரக்கூடிய அந்த பிளட் லைன்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரி வரும். ஏன் அப்படின்னா இப்போ உடம்புல வந்து ஒரு ஆர்கன் நம்மளுக்கு கெட்டு போயிடுதுன்னு வைங்களேன், சரியில்லாம போயிடுது. இது வந்து எங்க இருந்தோ டோனர்ஸ்னு ஒருத்தவங்க கிட்ட இருந்து எடுத்து வைக்கிறோங்க, ரைட்டுங்களா? அதுவே உங்களுக்கு எதன் வச்சு வைக்கிறோம் அப்படின்னா உங்களோட பிளட் லைன் உங்க பிளட் குரூப் வந்து மேட்ச் ஆனா மட்டும்தான் நீங்க டொனேட்டும் பண்ண முடியும், அதை அக்செப்டும் பண்ண முடியும். ஒரு சயின்டிபிக்காவே இது ஒரு ப்ரூவன் விஷயம், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அப்படி இருக்கும்போது சம்பந்தமே இல்லாத உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆற்றல் நீங்க எப்படி ரிசீவ் பண்ண முடியும்? அந்த ரிசீவிங் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய நீங்க அழைக்கக்கூடிய எந்த குலதெய்வம். ஸோ குலதெய்வம் என்னங்கிறது கம்பல்சரி தெரிஞ்சுக்கோங்க. கட்டாயமா உங்க குழந்தைக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பாத்தீங்கன்னா முருகரை வழிபடுங்க, இந்த ராசிக்காரங்க இதை வழிபடுங்கன்னு சொல்லிட்டு ஜென்ரிக்கா காமனா போகாதீங்க. உங்களோட இண்டிவிஜுவல் சார்ட்டை நீங்க அனலைஸ் பண்ணிட்டு உங்களோட குலதெய்வம் தெரியாட்டியுமே நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இனியாச்சும் நீங்க வரக்கூடிய சந்ததிகளுக்கு உங்களுக்கான எஜுகேஷனை கொடுங்க. Thank you.